வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு எங்களுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பாருங்க. கண்ணாடி பாறை. இந்த கண்ணாடி பாறை மீனை தான் நான் சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டு இன்னைக்கு செம்மையான மதிய சாப்பாடு பிரியாணி. இங்கே கண்ணாடி மீன் பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம வெட்டி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம் மீனை. இந்த கண்ணாடி பாறையில் வந்து அவ்வளவா செவில் இருக்காது. நம்ம இருந்தாலும் மேலே லேசாக சுரண்டி விட்டுக்குருவோம் ஒரு கத்தியை வச்சு. செவில் ஃபுல்லாக போயிட்டு தண்ணியில். மீனையெல்லாம் நம்ம நல்லா வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ உப்பு கல் போட்டு உரசி நல்லா கழுவணும். அப்போ தான் அந்த மீனோடைய கவுசு வாடை போகும். பாருங்க, நான் ஏற்கனவே உப்புக்கல் எடுத்துக்கிட்டேன். இப்போ மீனை ஃபுல்லாக கழுவி நம்ம போட்டுட்டு நல்லா உப்பை போட்டு உரசிக்கிடுவோம். வச்சு கொளுத்து கொளுத்துன்னு பிடிக்கிட்டாண்டா. பிரியாணிக்கு சேர்க்கும்போது நம்ம சேர்த்துக்கிறது. ம் அப்படியே ஊறட்டும். பிரியாணிக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, மிளகாய், மீன், பிரியாணி மசாலா பொடி, இஞ்சி பூண்டு, எலுமிச்சம்பழம், தயிர், நெய், எண்ணெய், புதினா, மல்லியலை, பாசுமதி அரிசி. இது தாங்க நாங்கள் பிரியாணிக்கு ரெடி பண்ண போகிறோம். இப்போ நெய் சேர்த்துக்கிருவோம்.
இப்போ ஏலக்காய், கிராம்பு, கருகப்பட்டை சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளியும் மிளகாயும் சேர்த்துக்கிருவோம். தக்காளி நல்லா வதங்கட்டு. இப்போ பிரியாணி இலையை சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிருவோம். அடுத்து தயிர் சேர்த்துக்கிருவோம். இன்னைக்கு ஒரு நாள் சீக்கிரம் வச்சு கூடு வச்சு புதினா மல்லியலை சேர்த்துக்கிருவோம். இப்போ பிரியாணி மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கிருவோம். போதாது, மீனை சேர்த்துருமா? இப்போ மீனை சேர்த்துருவோம். எலுமிச்சம்பழம் சாறு தானே சேர்த்து விட்டுருவோம்.
இப்போ நம்ம மெதுவாக மீனை உடையாம கிண்டி விட்டுக்கிருவோம். இப்போ நம்ம அரிசி எவ்வளோக்குள்ள எடுத்தோமோ அந்த அளவு தண்ணியை வச்சுக்கிருவோம். இப்போ பாப்போம், முக்கா பதம் வந்துட்டுனா நம்ம தீயை அணைச்சிட்டு தம்மு போட்டுருவோம். பாருங்க, முக்கா பதம் வந்துருச்சு. இப்போ தீயை அணைச்சிட்டு நம்ம தம்மு போட்டுருவோம். இப்போ தீயை அணைச்சிருக்கா. இப்போ நெய் சேர்த்துக்கிருவோம் மேலே.
இது கல்பனா அடிக்க மாட்டாரா?
மிச்ச நெய்யை
எல்லாம் அடிச்சுட்டு வருது.
கொஞ்சம் புதினா மல்லி அளவு மேலே அப்படியே தூவி விட்டுருவோம். வாழை இலை இருந்தால் இதுக்கு மேலே நீங்கள் போட்டு மூடிக்கிறலாம். எங்கள்கிட்ட வாழை இலை வாங்காதனால நாங்கள் மூடலை. தட்டை மட்டும் போட்டு மூடி மேலே அப்படியே தீக்கங்கள் அள்ளி போட்டுருவோம். கரண்டி எடுத்துருவாங்க, தம்மு போட அள்ளி விடுங்க. அப்படியே கரண்டி அள்ளி விடுங்க, அள்ளி விடுங்க, அள்ளி விடுங்க.
நீ ஓட்டியல்லு.
மீன்
புஜி இந்தா. அரே புஜி.
தம்மு போட்டாச்சு. கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம பிரியாணியை திறந்து பார்ப்போம்.
எப்பா நான் ஒரு வாட்டி விளையாட போறேன். இல்ல கண்ணாடி
இப்போ தம்முலையே கிடக்கட்டும்.
போனேன்.
பிரியாணிக்கு தம்மு போட்டு ரொம்ப நேரம் ஆயிட்டு இப்போ பார்ப்போம் பிரியாணி ரெடி ஆயிட்டாண்டு.
செம்மையா ரெடி ஆகிட்டுங்க பிரியாணி. கம கமண்டு வாசம் வருது. இறக்கி வச்சு பிள்ளைகளுக்கு இப்போ பழமாறிடுவோம். கண்ணாடி பாறை மீன் பிரியாணி. இந்தா பாப்பா.
இதான் எனக்கு.
ஆமாம்.
எனக்கு இந்தா காத்திட்ட கொடு. ஒரு ஆளுக்கு என்ன யாருக்காச்சும் கொடுத்த
ம்
என்ன பிரியாணி
இந்தா சாப்பிடுங்க.
இந்த பிடித்த கையும் அங்கனே இருக்கு. தயிர் வெங்காயம் வை. நீயும் வச்சிரு தயிர் வெங்காயம்.
எங்கள் பாப்பா தான் நல்லா தயிர் வெங்காயம் சாப்பிடுவா.
எனக்கு கொஞ்சம் வைங்க.
எல்லாத்துக்கும் வைக்கணும்.
இந்த இவனுக்கு அப்படியா.
இன்னைக்கு கம கம வாசத்தோட மீன் பிரியாணி நாங்கள் சாப்பிட்றோம். பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. எல்லா பசங்களும் நம்ம வந்துடுவாங்க. என் கொழுந்த வீட்டு பசங்க, தங்கச்சி வீட்டு பசங்க எல்லாரும் வந்துடுவாங்க. இப்போ வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து செம்மையான ஒரு பா கண்ணாடி பாறை மீனை எடுத்து பிரியாணி சமைச்சிருக்கிறோம். இப்போ பிரியாணி தான் சாப்பிட்ருக்கோம். செம்ம டேஸ்ட்டுங்க, வேற லெவல் தாங்க பிரியாணி. செம்ம ஒரு வாசத்தோட பிரியாணிங்க, மீன் பிரியாணி. ஒரு கவுசு வடை எதுவுமே கிடையாது. அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு உரப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. இதே மெத்தடுக்கு நீங்களும் சமைச்சு பாருங்க. இப்போ பாப்பா தம்பி எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க சாப்பிட்டு. பாப்பாலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க.
ரொம்ப டேஸ்டாக இருக்கு மீன் பிரியாணி. இதே மீன் நீங்களும் உங்கள் வீட்டு செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. எங்கள் அத்தை வச்சு மீன் பிரியாணி சூப்பராக இருக்கு. நீங்களும் வச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
வேசு சொல்லு எப்படி இருக்குன்னு.
என்ன கொஞ்சம் சோறு
ஓகே, அப்படியே வேணாம் வச்சு சுட சுட மீன் பிரியாணி
நல்லா தான் இருக்கு. டேஸ்டா.
பாருங்க, பசங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, உண்மையிலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க பிரியாணி. நாங்கள் எங்களுக்கு நல்லா கண்ணாடி பாறை மீன் கிடச்சிச்சு. நல்லா மீனை சுத்தம் செஞ்சு எடுத்து நல்லா கமகம வாசத்தோட பிரியாணி செம்ம கட்டு கட்டுறோம் இப்போ பிரியாணியை. நீங்களும் இதே மாதிரி மீன் வாங்கி சமைச்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. லீவு நாளைகள்ல செம்ம கெட்டு கெட்டுங்க நீங்களும். பாருங்க, பிரியாணி செம்ம டேஸ்டா இருக்கு. செம்ம கெட்டு கட்டுறோம் எல்லாருமே. மீனுக்கு வா, எல்லாரும் சாப்பிடுறோம். பாருங்க, பிரியாணி டேஸ்ட்னால நல்லா இழுக்குது பிரியாணி எங்களுக்கு. ஆனால் மீன் பிரியாணி இன்னைக்கு சமைச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா பிள்ளைகளோட இருந்து சாப்பிட்றது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எனக்கே சொல்ல வராங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா இந்த
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு எங்க ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம வீடியோவை அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவங்க சொல்ல வரமாட்டாங்க தான், எதுவும் நினச்சிக்கிறாதீங்க.
இந்த வீடியோ.
ரொம்ப ரொம்ப நன்றி.